வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. இன்னைக்கு நயன்தாரா, தனுஷ், அஜித், ஏஎல் விஜய், ரஜினி, கமல் இவர்களை பற்றிய செய்திகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தனுஷ், நயன்தாரா இவங்க மேட்டரை பார்த்துருவோம். நயன்தாராவும் விக்னேஷும் காதலிச்சு கல்யாணம் பண்ணதை ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரியாக எடுத்து வெளியிடணும்னு சொல்லி பலத்த ஏற்பாடுகள்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணாங்க. அதில் தனுஷை கேட்காமையே தனுஷனுடைய படத்தினுடைய பாடல்கள் சில காட்சிகள் எல்லாம் பயன்படுத்தினாங்கன்னு தனுஷ் கோர்ட்டில் கேஸ் போட்டார். கேஸ் போட்டு அது இழுவையாக இழுத்துக்கிட்டு இருந்தது. கம எவ்வளவோ சமரசங்கள்லாம் வந்தது. ஆனால் தனுஷ் தன்னுடைய முன்வச்ச கால அவர் பின்வாங்கிறதா இல்லை. இல்லை இல்லை இது எனக்கு இழைக்கப்பட்டது அநீதி, இதுக்கு நீதி வழங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் பிடிவாதமாக இருந்தார். கடைசியில் பஞ்சாயத்து நடந்துச்சு. கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியவே பேசி முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டும் இது சொல்லிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் வெளியே இருந்து பஞ்சாயத்து பேசுனாங்க. அதில் இருபத்தஞ்சி லட்சம் ரூபா தனுஷ்க்கு நயன்தாரா கொடுக்கறதா ஒரு முடிவாகி இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. அதை நம்ம முதல்ல உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அடுத்து அஜித் அவர் மார்பில் பச்சை குத்தி இருக்கிறார்ல, அது அவருடைய குலதெய்வத்தினுடைய அம்மன் பகவதி குலதெய்வத்தினுடைய பச்சை. இவர் எப்போ குத்துனாருன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே குத்திட்டார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே குத்துனது யாருக்கும் தெரியாமையே பாதுகாத்துட்டு வந்திருக்காரு. அந்த பச்சை குத்துனதுக்கு காரணம் என்னன்னா, கார் ரேஸ் போகிறாருல்ல, அந்த கார் ரேஸில் தனக்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது, எந்த விதமான பாதிப்பும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குலதெய்வத்தை நேர் நேர்ந்துக்கிட்டு, குலதெய்வமே நீ என் பக்கத்திலேயே இருக்கணும், என்கிட்டயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன் உடம்புல அம்மனை பச்சை குத்தி கொண்டார். அதைத்தான் நம்ம நேற்று நீங்கள் பார்த்தீங்க, நம்மளும் சொல்லியிருக்கோம். இதுதான் அது. சரி, இப்போ அடுத்து அவர் யாருக்கு படம் பண்ண போகிறாரு? ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு படம் பண்ண போகிறாரு அப்படின்னா, அடுத்த படம் எஃப்ஐஆர் டைரக்ட் பண்ணார்ல மனோ, அவருக்கு தான் படம் பண்ண போகிறார். அந்த எஃப்ஐஆர் படம் பண்ண அந்த மனோ வந்து அவருக்கு கதைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த கதை வந்து ரொம்ப பிடித்தம் பிடிச்சு போயிடுச்சு. ஒன் லைனில் சொன்னார், அது ரொம்ப பிடிச்சு போச்சு. அதை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், அதை டெவலப் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு என்கிட்ட வாங்க, நான் ப்ரொடியூசரை நான் தயார் பண்ணுறேன், நான் ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிறேன், அந்த ப்ரொடியூசரை வச்சு நம்ம படம் எடுத்துடலாம் அப்படின்னு அஜித் சொன்னதாக ஒரு தகவல் வந்தது. அதை நம்ம கிராஸ் செக் பண்ணோம், அது ஓரளவு உண்மையாகவும் இருந்தது. அடுத்த படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இல்லை, எஃப்ஐஆர் டைரக்டர் மனோ தான் அப்படிங்கிற ஒரு தகவலை இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து கமல், ரஜினி, உலகநாயகன் கமல், சூப்பர் ஸ்டார் ரஜினி இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு படம் பண்ணுவாங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பட்டிமன்ற விவாதம் மாதிரி போய்கிட்டே இருக்குது. சிலர் வந்து பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. நான் நேற்று என்ன சொன்னேன், உலகநாயகன் கமலும் ரஜி ரஜினியும் சேர்ந்து படம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இல்லை, அடித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அடித்து சொன்னேன். இப்போ அவங்க என் முதுகில் பலார்னு ஒரு அடி வச்சு ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்டாங்க. காரணம், அவங்க ரெண்டு பேரும் படம் பண்ணுகிற வாய்ப்பு வந்திருக்கு, கிட்ட வந்திருக்கு. அது எப்போ வந்ததுன்னா, இப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சில நாட்களுக்கு முன்னால் சந்தித்து பேசியிருக்காங்க, சென்னையில் சந்தித்து பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தித்து பேசினதில் ஒரு உடன்படிக்கை வந்திருக்கு. அந்த உடன்படிக்கை என்னன்னா, ஜூன் மாதம் சுந்தர்சி ரஜினி அவங்க நடிக்கிற படம், சுந்தர்சி டைரக்ஷனில் ரஜினி நடிக்கிற படம், அதை தயாரிக்கிறது ஆர்கேஎஃப்ஐ. இது ஒரு ஒரு முடிவாயிடுச்சு. ஜூன் மாதம் இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்துக்கிறலாம், படப்பிடிப்பை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்களாம். அடுத்தது என்னன்னா, ஜூலை மாதம் உலகநாயகனும் சூப்பர் ஸ்டாரும் இணைந்து நடிக்கக்கூடிய படத்தினுடைய படப்பிடிப்பை தொடங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்களாம். அப்படின்னா டைரக்டர் யாரு? நெல்சன். நம்ம நேற்று இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ நெல்சனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நெல்சனுக்கு நெல்சனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ரெண்டு பேருக்குமே சம்மதம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது இன்னும் உறுதி செய்யப்படாத ஒரு காரியமாக இருக்குது. இப்போ நவம்பர் ஏழாம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அந்த அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நேயா நேற்று அப்படி சொன்னேன், அடித்து சொன்னேன், சத்தியம் பண்ணுற மாதிரிலாம் சொன்னேன், இன்றைக்கி இப்படி திடீர்னு மாற்றி சொல்றியே அப்படின்னா, சினிமா உலகத்தில் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. நேற்று வரைக்கும் நான் அவ்வளோ பிடிவாதமாக சொன்னதுக்கு காரணம், என்னிடம் தகவல் சொன்னவர்கள் அவ்வளோ உறுதியாக இருந்தார்கள். இன்றைக்கி அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இப்போ தாயா ச ரெண்டு பேரும் ரெண்டு தலைகளும் பெருசாக சந்தித்து பேசியிருக்காங்க, சந்தித்து பேசி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியுது, ஆகவே நீங்களும் திருத்திக்கங்க அப்படின்னு என்னைய சொன்னதுனால நானும் திருத்திக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஆகவே என் மீது எது எந்த விதமான தவறும் கிடையாது. நான் சொன்ன த இதுலேயும் நேற்று வரை ரெண்டு பேரும் பண்ணுறதாக இல்லை. ஏன்னா ரெண்டு பேருக்கு ஏற்ற கதை இல்லை, ரெண்டு பேருக்கு இது இல்லை. ஆனால் இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் எதில் யார் காம்ப்ரமைஸ் ஆனா எதில் காம்ப்ரமைஸ் ஆனா அப்படிங்கிறது தெரியாதுல்ல, என்ன சப்ஜெக்ட்டுங்கிறது தெரியாதுல்ல. ஏதாவது ஒரு சப்ஜெக்டு எடுத்து பண்ணி அதில் சில காம்ப்ரமைஸ் ஆக ரெண்டு நடிகர்களுமே காம்ப்ரமை காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு சில ஏதுவான ஒரு காரியங்கள்லாம் இருக்குல்ல.
ஆக அவங்க எதை பற்றி முடிவு எடுத்தாங்க என்னங்கிறது விரிவாக தெரியாது. மற்றபடி கல்கி படத்துக்கு அவர் கொடுத்த கால் சீட் அப்படியே இருக்குது. அவர் பிரமாதமாக அங்கே ஆக்ட் பண்ண மற்ற இது எல்லாமே எதுவுமே மறுக்கப்படவில்லை, எல்லாமே கரெக்டு, அது இருக்குது. சரி, அடுத்து இப்போ we AL Vijay அவர் ஒரு படம் பண்ணார். ஒரு புதுமுகத்தை ஹீரோவாக போட்டு படம் பண்ணார். அதாவது யோகி பாபு சிம்புதேவன் வச்சு ஒரு படம் வந்தது தெரியுமா உங்களுக்கு? போட்டுன்னு ஒரு படம். அந்த தயாரிப்பாளர் அந்த தயாரிப்பாளருடைய மகன்தான் மது மகேஷ். அவருடைய ஜோடி தான் ஜியா சங்கர். மதுமோகன்கிறவர் அந்த தயாரிப்பாளருடைய பிள்ளை. சரி, ஒரு ரெண்டு கோடி மூணு கோடியில் ஆரம்ப நடிகர் தானே, ஒரு வச்சு ஏஎல் விஜய் கதை பண்ணிடுவார், முடிச்சிருவார் அப்படின்னு நினச்சி தயாரிப்பாளர் கேட்குறாத போதெல்லாம் பணம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார். ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக். இப்போ ஹாரிஸ் ஜெயராஜை கட்டி போட்டு கட்டில் வச்சு பிணைக்கைதி மாதிரி வச்சு ஒரு படம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஹாரிஸ் ஜெயராஜ் அந்த படத்தில் நடிக்கிறாரா இல்லையா அப்படின்னு விசாரிக்கும் பொழுது தான் சில சம்பவ சில சங்கதிகள்லாம் தெரிய வந்தது. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு ஏஎல் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்ப நடிகர், அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் கிடையாது. அந்த நாயகி நாயகிக்கும் அந்த அளவுக்கு மார்க்கெட் கிடையாது. அவங்களும் புது ஆள். இந்த ரெண்டு புதுமுகத்தையும் வச்சு படம் எடுத்து ஏஎல் விஜய்ங்கிறதுனால அது விவா வியாபாரம் ஆகிருமா? முதல் ஏஎல் விஜய் படம்னாவே கொஞ்சம் பின்வாங்குவாங்க த விநியோகஸ்தர்கள். ஏன்னா அவருடைய படங்கள் எதுவுமே பெருசாக போகலை. நல்ல டைரக்டர் தான், நல்ல டைரக்டர், நல்லா கதையெல்லாம் சொல்லுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் படங்கள் போகிறதில்ல, அவ்வளவாக போகிறதில்ல. பாடல்கள் மற்ற இதில் வந்து அவர் அந்த படங்கள் வந்து பேர் வாங்கினதை தவிர வேறு ஒன்றும் பிளாக் பஸ்டர் இந்த மாதிரியெல்லாம் ஹிட் அடிச்சதெல்லாம் கிடையாது. ஆக இவருடைய படத்துக்கு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணுனா தயாரிப்பாளர் அப்படியே ஆடி போனார். என்னையா இவ்வளோ ப பணத்தை போட்டு இது பண்ணிட்டு எப்படியா வியா இது பண்ணுறது, எப்படியா படத்தை வியாபாரம் பண்ணுறது அப்படிங்கும்போது டைரக்டர் ஒரு யோசனை சொன்னாராம். ஹாரிஸ் ஜெயராஜை வந்து இந்த மாதிரி பிணைக்கைதி மாதிரி கட்டி போட்டு ஒரு காணொலி விடுவோம், அந்த ஒரு பரபரப்பில் ஒரு படம் விற்றுட்டு விற்றாலும் விற்றுரும் அப்படிங்கிற ஒரு ப பரபரப்பை ஏற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லி ஏஎல் விஜய் சொன்னதாகவும், அதன் பேரில் இந்த ஹாரிஸ் ஜெயராஜை கட்டி போட்டு அந்த காணொலியை வெளியிட்டு வெளியிட்டார்கள்னு சொல்லி நமக்கு ஒரு தகவல் கிடச்சி கிடச்சிருக்கு. இதை நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். மகனை நாயகனை ஆக்கணும்னு ஆசைப்பட்ட தந்தை இப்போ தடுமாறி நிற்கிறாரு, தவம் பண்ணுறாரு, எப்படியாவது படத்தை வித்துறணுமே அப்படின்னு. பார்ப்போம், நாளைக்கு சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.